ஆதியிலிருந்து வர விரும்புறேன். இப்போ ம், உலகத்துல வந்து இந்த உயிர் உயிரியல் வந்து பரிணாம வளர்ச்சி பற்று- பெற்று கொஞ்சம் கொஞ்சமா வந்து இப்போ வந்து நம்மலாம் இங்க வந்து நின்று உட்காந்து பேசிட்டு இருக்கோம். நம்ம நுண்ணுயிர்ல இருந்து கிருமிகளா மாறி, பூச்சிகளா மாறி, அஹ், தாவரங்கள் எல்லாமே வளர்ந்து வந்து நம்ம இருக்கோம். இது ஒரு ஈகோ சிஸ்டம். அந்த ஃபுட் வெப்ல வந்து ஒரு சின்ன புள்ளியை தூக்கிட்டா கூட மொத்தமும் அந்த சீட்டு கட்டில கோபுரம் போடுற மாதிரி தான். ஒண்ணு நீங்க உருவிட்டீங்கன்னா மொத்தமும் கொலாப்ஸ் ஆயிடும். இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, மனிதாபிமானம்னு நீங்க சொன்னீங்க மேம், நான் ஜீவ காருண்யம் அப்படின்னு சொல்றேன். நான் நான் பொதுவா வந்து நீங்க வந்து மனிதர்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்றீங்க. நான் ஃபுட் வெப்னு நான் சொன்னதுனால அதோடைய பார்வையில நான் சொல்ல விரும்புறேன். எல்லா உயிருமே ஈக்குவல் தான். இங்க ஒவ்வொன்றுக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. கடவுளுடைய படைப்புல வந்து ஒவ்வொரு ஜீவராசிக்கும் அதோடைய பயன் பலன் எல்லாமே இருக்கு, அதோடைய நீடும் இருக்கு. இப்போ வந்து நாய் நிறைய இருக்கு அப்படின்ற போது நியூட்டர் பண்றதுனால வந்து பெரிய பிரச்சனை வராதுங்க மேம். எனக்கு தெரிஞ்ச என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், அவுட் ஆஃப் my எக்ஸ்பீரியன்ஸ்னா, பிறந்ததுல இருந்து அஹ், வீட்டுல இருக்க நாய்கள் மட்டும் இல்ல, அஹ், வெளியில இருக்கிற நாய்களையும் வந்து நான் பார்ப்பேன். நீங்க சொல்ற மாதிரி வேற ஏரியாவுக்கு ஓடி போய் அப்ஸ்காண்ட் ஆகி அங்க போய் நாய்களுக்கு போகணும்னு ஒரு ஹாபி கிடையாது எனக்கு. நான் வரும்போது என்னை பார்த்து ஏக்கமா ஒரு நாய் பார்த்துச்சுன்னா அது தெரியும். நம்ம மனிதர்களை விட அந்த ஆ- ஐந்து அறிவு உள்ள ஜீவராசிகளுக்கு வந்து யாரு ஆஹ், தான் மேல அன்பு காட்டுறாங்க, பாவிக்கிறாங்க, யாரு வந்து தன்னை பார்த்தா வந்து கல் எடுத்து எறிவாங்க, பிரம்பு எடுத்து அடிச்சு விரட்டுவாங்கன்றது நம்மளை விட அதுக்கு வந்து ஐக்கியூ ஜாஸ்தின்றது தான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் கண்டுபிடிச்சதுங்க.